நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கு நாம் திருப்பாவை பாடல்கள் மற்றும் அதற்கான விளக்கத்தை தான் நம்ம பார்க்க போறோங்க. முதல் பாடல்: மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய். இந்த பாடலுக்கான அழகான விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாமா? அழகுக்கு அழகு செய்யும் நகைகளை அணிந்த கன்னியரே, ஆயர்பாடி என்ற செழிப்பும் வளமும் மிக்க நகரில் சீருடனும் சிறப்புடனும் வாழும் தோழிகளே, அதோ வானில் முழு நிலவு வையகமெங்கும் ஒளி பரப்புகிறது. அது பின்னிரவின் ஆகாய அதிசயத்தை அழகுற காட்டுகிறது. ஆனால் அது தொடர்ந்து ஒளி அமுதை பொழிய முடியாது. ஆனால் அது தொடர்ந்து ஒளி அமுதை பொழிய முடியாது. ஆமாம், அதோ கிழக்கு வெளுக்க ஆரம்பிக்கிறது. அந்த பகலவனுக்கு இடம் விட்டு அது தான் மறையும் முன் வாருங்கள், ஆற்றில் நீராட செல்வோம். நம் ஆயர்பாடியின் தலைவன் நந்தகோபன். அவன் தன் கையில் வேலேந்தி நம்மையெல்லாம் காக்கிறான். அந்த வேல் ஒப்ப விழிகளை கொண்டவள் அவனுடைய மனைவி யசோதா பிராட்டி. இருவரின் வளர்ப்பு பிள்ளையாகிய கண்ணபிரான் அழகிய கரிய நிறம் கொண்டவன். சூரியன் போல பிரகாசிக்கும் அவனுடைய ஒளிமிகு முகத்தில் கண்கள் சிவந்து காணப்படுகின்றன. அவன் வேறு யாருமல்ல, ஸ்ரீமன் நாராயணனின் அம்சமே. நமக்கு நம் வாழ்நாள் முடிவில் முக்தி அருளும் பெரும் கருணை வள்ளல் அவன். நமக்கு நம் வாழ்நாள் முடிவில் முக்தி அருளும் பெருங்கருணை வள்ளல் அவன். அவனை புகழ்ந்து பாடி கொண்டாடுவோம். அப்படி பாடி மகிழும் நம்மை இந்த உலகமே புகழும்.
என்னங்க, இன்னைக்கு இந்த பாடலும் விளக்கமும் உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே போன்று மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த திருப்பாவை பாடல்களின் அடுத்தடுத்து வரவிருக்கும் பாடல்களையும் கேளுங்கள், கேட்டு ரசியுங்கள், காத்திருங்கள். நன்றி நேயர்களே.